கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா? இது பல காலமாக நம்ம வந்து ஆய்வில் இருந்துகிட்டு இருக்கிற ஒரு செய்தி. அது பற்றின ஒரு செய்தியை பார்ப்போம். டார்வின் கோட்பாடு தவறு என்பது உண்மைதானே? இது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி நான் போட்ட ஒரு பதிவு பிளாக்கரில், அதை அப்படியே நம்ம படிக்கிறோம் பாருங்கள். டார்வினிஸ்டுகள் ஒரு செல் உயிரினம் தானாக உருவாகி பிறகு பல லட்சம் வருடங்கள் பரிணாமம் ஏற்பட்டு படிப்படியாக குரங்கு வரை வந்து பிறகு மனிதனாக உருவெடுத்தான் என்று கதை விடுகின்றனர். பல காலமாக பலருக்கும் ஒரு சந்தேகம் உள்ளது, கோழியிலிருந்து முட்டை வந்ததா அல்லது முட்டையிலிருந்து கோழி வந்ததா? இங்கிலாந்தின் ஷெஃபீல்டு மற்றும் வார்விக் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கோழி முட்டையை சமீபத்தில் ஆய்வுக்கு உட்படுத்தினர். முட்டையின் ஓட்டு பகுதியை உருவாக்க ஓவசிலிடின் என்ற புரோட்டீன் மிகவும் அவசியம் என்பதை அந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். ஓசி டேஷ் செவன்டீன் இந்த புரோட்டீன் கருவுற்ற கோழியின் சினைப்பையில் ஒரு உற்பத்தியாகிறது என்பதை விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர். இவர்களின் தொழில்நுட்பம் வாய்ந்த ஹெக்டர் என்ற கம்ப்யூட்டரை ஆய்வுக்கு பயன்படுத்தினர். முட்டை ஓட்டின் அணுக்களின் கட்டமைப்பை ஆய்வு செய்தனர். புரோட்டீன் ஓசி டேஷ் செவன்டீன் இங்கு கிரியா ஊக்கியாக செயல்படுகிறது. கோழியின் உடம்பில் உள்ள கால்சியம் கார்பனேட் என்ற ரசாயன பொருளை கால்சைட் என்ற படிமங்களாக மாற்ற ஓசி டேஷ் செவன்டீன் உதவுகிறது. இந்த கால்சைட் தான் கடினமான முட்டை ஓடாக மாறுகிறது. கோழி குஞ்சு உருவாவதற்கு தேவையான கரு மற்றும் அதனை பாதுகாக்கும் திரவம் ஆகியவற்றை முட்டை ஓடு தன்னுள் வைத்துள்ளது என்று விஞ்ஞானிகள் கரு அறி அறிவித்துள்ளனர். இந்த ஆய்வுக்குழுக்களுக்கு செப்பீடு பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானி டாக்டர் காலின் பிரிமேன் தலைமை வகித்தார். இந்த ஆய்வின் மூலம் ஒவ்வொரு படைப்பும் படைப்பாளன் இருந்தே ஆக வேண்டும் என்பது உறுதியாகிறது. ஓகேங்களா? அதான் இறைவன் குர்ஆனில் சொல்கிறான் பாருங்க, மனிதனே, மரியாதைக்குரிய உனது இறைவன் விஷயத்தில் உன்னை ஏமாற்றியது எது? அவனே உன்னை படைத்து உன்னை சீராக்கி உன்னை செம்மைப்படுத்தினான். அவன் விரும்பிய வடிவில் உன்னை அமைத்தான். குர்ஆன் எண்பத்தி ரெண்டு ஆறு ஏழு. ஒரு மனிதனை நான் இறைவன் தான் படைச்சிருக்க முடியும் அப்படிங்கிறது இது போன்ற ஆய்வுகள் மூலிமா, அதாவது எல்லா உயிரினங்களும், எந்த ஒரு உயிரினமாக இருக்கட்டும், அந்த கோழியாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு படைப்பாளன் இல்லாமல் படைப்பினங்கள் கிடையாது. நம்ம சாதாரண அறிவுக்கு உட்பட்டது இது. ஒரு சின்ன பொம்மையை செய்கிறதுக்காக இருந்தாலும் ஒருத்தன் அதை வந்து களிமண்ணில் எடுத்து அதை செ செஞ்சு செ செதுக்கி அதுக்கு வர்ணம் பூசி அதை காய வச்சு வெளிக்கொண்டால் தான் ஒரு பொம்மையாக உருவாகும். அதுவும் ஆட்டோமேட்டிக்காக உருவாயிடுச்சு, ஒரு சில உயிர் அப்படியே பரிணாமம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு ஒரு ஆய்வு நீங்கள் ஏற்படுத்தி அதை வந்து நிரூபிச்சிங்கனாக்க டார்வினுடைய தத்துவத்தை நம்ம ஒத்துக்கலாம். இது வந்து டார்வினுடைய தத்துவங்கள் வந்து அனுமானமாக அவராக சொல்லப்பட்டது தான். இதை வந்து கடவுள் மறுப்பாளர்கள் வந்து இதை எடுத்துக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் வந்து ஆதாரம் கேட்கக்கூடியவங்க இந்த டார்வின் கோட்பாட்டுக்கு மட்டும் ஆதாரத்தை கேட்க மாட்டாங்க.
ஏன்னாக்கா அவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கைக்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறதுக்கு, அவ்வளோதான். இந்த இன்னைக்கு வரைக்கும் சரி, டார்வின் கோட்பாடு வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படலை. அதனால தான் ஐரோப்பிய யூனியனில் பல இடங்களில் வந்து டார்வின் கோட்பாடு வந்து பாடத்திட்டத்தை வந்து எடுத்துட்டாங்க. ஏன்னா இது வந்து அறிவியல் பூர்வம் நிரூபிக்கப்படாதனால ஏற்கனவே வ- வச்சது அதை கடைசியில் எடுத்துட்டாங்க. இப்போ இந்த கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா அப்படிங்கிற அந்த விடைக்கு நமக்கு தெரிஞ்சது கோழி தான் முதலில் வந்தது, முட்டை முதல்ல வரல. கோழி வந்து கோழி இறைவனால் உருவாக்கப்பட்டு அதன் பிறகு அதிலிருந்து பரிணாமம் அடைஞ்சது தான் இந்த மற்ற உயிரினங்கள் எல்லாமே. அது கோழியாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு படைப்பாளன் இல்லாமல் ஒரு படைப்பினங்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம இந்த ஆய்வின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த பதிவிலேயே வந்து ஒரு கடவுள் மறுப்பாளர் சுப்ரா அவர் வந்து கேட்குறாரு பாருங்க, அப்போது இந்த படைப்பாளியை யார் படைத்தது, அப்போது இந்த படைப்பாளியை ப படைத்தது யார் அப்படின்னு கேட்குறாரு. விரிவாக விளக்க வேண்டிய கேள்வி, சுருக்கமாக விளக்க முயற்சிக்கிறேன். அவருக்கு நான் கொடுத்த பதில் பாருங்க. மனிதனின் புரிந்து கொள்ளும் ஆற்றலுக்கு ஒரு எல்லை உண்டு. வார்னர் ஹைசன்பர்க் என்னும் அறிவியலாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு புரட்சிகரமான கோட்பாட்டை உருவாக்கினார். அனிச்சய தத்துவம், அன்சர்டைனிட்டி பிரின்சிபல் என்பது அதன் பெயர். அணுவுக்குள் இருக்கும் மின்னணு எலக்ட்ரான் துகள்கள் அணுவின் மையக்கருவை சுற்றி ஒளியின் வேகத்தில் சுழல்கின்றன. எலக்ட்ரான்கள் வேகமும் அந்த நேரத்தில் சுற்றுப்பாதை அது இருக்கும் இடத்தையும் அளக்க முயலும் போது ஏற்படும் விளைவை வைத்து ஹைசன்பர்க் இக்கோட் இக்கோட்பாட்டை உருவாக்கினார். இந்த ஆய்வின் மூலம் அவர் கண்டுபிடித்தது, எலக்ட்ரான்களின் இருப்பிடத்தை எவ்வளவு துல்லியமாக அளக்க முயற்சிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு துல்லியமற்ற நிலையிலேயே அவற்றின் வேகத்தை உங்களால் அளக்க முடியும். எனவே இதன் மூலம் ஹைசன்பர்க் சொல்ல வருவது, மனிதனின் அறிவியும் அறியும் ஆற்றலுக்கு நிச்சயமாக எல்லை உண்டு. அற்ப பொருளான அணுவை பற்றிய இன்னும் நாம் ஒரு தெளிவான முடிவுக்கு வர இயலவில்லை. இந்த அணுவையும் படைத்து கோடிக்கணக்கான உயிரினங்களையும் கொள்கு கோள்கைகள் கோள் கோள்களையும் படைத்து பரிபாலிக்கும் நித்திய ஜீவன் நிரந்தரனான இறைவனின் ஆ ஆதியை உள்வாங்கும் சக்தி நமக்கு உள்ளதா, அதை தாங்கும் சக்தி நம் அறிவுக்கு உண்டா என்பதையும் எண்ணி பார்க்க வேண்டும். கடவுள் யாராலும் படைக்கப்படாமல் எப்படி தோன்றினான், அப்படி ஒரு கடவுள் இருப்பதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்ற வாதம் உயிர் என்றால் என்னவென்று எனக்கு புரியாதவரை அப்படி ஒன்று எனக்குள் இருப்பதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று கூறுவதற்கு ஒப்பாகும்.